எனது உயிரிலும் மேலான ஐயா பாரிவேந்தர் இளைவேந்தர் அவர்களை வணங்கி, புல்வாமா போரில் உயிர் நீத்த துணை இராணுவ படையினருக்கு 5ஆம் ஆண்டு வீர வணக்க அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் சேகர் அவர்களை, சீனிவாசன் அவர்களை, முன்னிலையாக இருக்கக்கூடிய விஜயகுமார் அவர்களை, வின்சென்ட் தாமஸ் அவர்களை, மேலும் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களை, துணை இராணுவத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்திற்காக தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் 24 மணி நேரமும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய துணை இராணுவப்படை வீரர்களை, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களை, இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து இங்கே என்னோடு இந்த நிகழ்வில் பங்கேற்கக்கூடிய கட்சியினுடைய தேசிய துணைத் தலைவர் இளவரசி அவர்களை, முத்தமிழ் செல்வன் அவர்களை, PRO Latha அவர்களை, மாநில அமைப்பு செயலாளர் தம்பி ரமேஷ் அவர்களை, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து எங்கள் எல்லோரையும் இங்கே அழைத்து வந்த இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தொழில்நுட்ப பிரிவினுடைய மாநில செயலாளர் தம்பி ரமேஷ் அவர்களை, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தலைவர் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் அவரால் பங்கெடுக்க முடியவில்லை. உண்மையில் ரொம்ப வருத்தப்பட்டு தான் சொன்னாங்க. நான் நிச்சயமாக இராணுவ வீரர்களுக்கு நான் அஞ்சலி செலுத்த நான் வரணும், இதில் கலந்துக்க முடியாதனால எனக்கு மிகுந்த மன வருத்தமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் போயிட்டு என் சார்பாக சிறப்பாக பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி கலந்துக்கிட்டு மறைந்த வீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதனால் நாங்கள்லாம் வந்தோம்.
நீங்களாம் வந்து இராணுவத்தினருக்கு என்னெல்லாம் சலுகைகள் வந்து மத்திய அரசு கொடுக்குதோ அதே மாதிரி துணை இராணுவமாக இருக்கக்கூடிய எங்களுக்கும் இராணுவத்திற்கு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இத்தனை பேருடைய உயிர் இன்னைக்கு பிரிஞ்ச நாளில் இன்னைக்கு முன்னிறுத்தி இன்னைக்கு வந்து ஒன்றா கூடியிருக்கிறீங்க. இது வந்து அரசு வந்து இராணுவம் துணை இராணுவம் பிரிக்கிறதே எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா ரெண்டு பேர் கையிலையும் துப்பாக்கி இருக்கு, இராணுவத்து கையிலையும் துப்பாக்கி இருக்குது, துணை இராணுவ கையிலையும் துப்பாக்கி இருக்குது. இல்லை இராணுவத்து கையில் துப்பாக்கி உங்கள் கையில வந்து கட்டாயமாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ நீங்கள் ரெண்டு பேர் கையிலையும் வந்து துப்பாக்கி தான் இருக்குது. அப்படி ரெண்டு பேருமே வந்து உயிரை துச்சமாக நினைச்சு பணியாற்றக்கூடிய வீரர்கள் தான், இராணுவ வீரர்களும் சரி துணை இராணுவ வீரர்களும் சரி. இப்போ வந்து புல்வாமா அந்த நிகழ்வில் இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க. நாங்கள் துணை இராணுவம், நாங்கள் சண்டை போட மாட்டோம், இராணுவத்தை முன்னிறுத்தி போரிடுங்கள் என்று சொன்னால் இன்னைக்கு இத்தனை உயிர் வந்து பிரிஞ்சிருக்காது. அது சொல்லலையா அவங்க இல்லையா? இராணுவத்தை முன்னிறுத்தி மட்டும் நீங்கள் வந்து போரிடுங்க, எங்களை வந்து நாங்கள் துணை இராணுவம், நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு காவல் நிலையத்திலையும் ரயில் நிலையத்தை வந்து காக்கிறதுலையும் விமான நிலையத்தை வந்து அதை காக்கிறதுலையும் நாங்கள் வந்து அந்த பணியை மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த உயிர் நீத்த வீரர்கள் வந்து சொல்லலை. தன் உயிரை வந்து துச்சமாக மதித்து அந்த நிகழ்வில் தன்னுடைய உயிரை வந்து விட்டிருக்கிறாங்க. அதனால் அரசு என்ன பண்ணணும்னா இராணுவம் துணை இராணுவம்னு சொல்லி இந்த பிரித்து பார்ப்பதை வந்து தவிர்க்கணும். இப்போ வெளியில் கூட சொன்னாங்க, தம்பிங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இராணுவத்தினருக்கு இருக்கக்கூடிய சலுகைகள் எங்களுக்கு கொடுக்கல. உண்மையிலே எனக்கெல்லாம் தெரியாது, இராணுவத்துக்கு ஒரு சலுகை துணை இராணுவத்துக்கு ஒரு சலுகைன்ற விஷயம் அன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லை உண்மையிலே எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் வந்து நேதாஜியுடைய ஃபாலோவர். நான் நம்முடைய தேசம் அடிமையாக இருந்தபோது இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி ஒரு கையில் துப்பாக்கியும் மறுகையில் பாயும் புலிக்கொடியை பிடித்து பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்த்தாக்குதல் நடத்தி அடித்து விரட்டி நம்முடைய இந்திய தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர் வங்காளத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை இந்த நாளில் நான் நினைவு கூறுகிறேன்.
இன்னொரு விஷயம் சொன்னாங்க, பள்ளிகளில் வந்து எங்கள் குழந்தைகளுக்கு வந்து கேந்திர வித்யா பள்ளியில் வந்து இடம் இல்லை, இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய வீரர்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் கேந்திர வித்யாலயம் வந்து இடம் கொடுக்குறாங்க. உண்மைதானே அது? அதெல்லாம் கேட்குறப்ப சங்கடமாக இருக்குது. ஸோ ரெண்டு பேரையும் ஒரே இரண்டு கண்களாக வந்து மத்திய அரசு பார்த்து ரெண்டு பேருக்குமே வந்து சரிசமமான சலுகையை இன்றைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்கள் மனதில் கொண்டு இராணுவத்தினருக்கும் துணை இராணுவத்திற்கும் சரியான அவர்களுக்கு உண்டான சலுகைகளை பிரிக்க வேண்டாம், சலுகைகள் வழங்குவதில் பிரித்து பார்க்க வேண்டாம் என்பதை indiya jenanayaga katchiயின் சார்பாக வலியுறுத்துகிறேன். அதேபோன்று எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மத்திய அரசு செய்தோ மாநில அரசு செய்தோ அதை விட்டுருங்க, உங்களுக்கு படிப்பு சம்பந்தமாக மருத்துவ சம்பந்தமாக துணை இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய இல்லை துணை இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டு விஷயத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம், கல்வி, மருத்துவம், இந்த ரெண்டு விஷயத்திலும் எது போன்ற உதவி வேண்டும்னாலும் எப்போனாலும் நீங்கள் வந்து கட்சியினுடைய தலைவர் Dr. Ravi pachamuthu இருக்காங்க, நிறுவன தலைவர் ஐயா பாரிவேந்தர் இருக்காங்க. 24 மணி நேரத்தில் எப்போனாலும் அவங்க வீட்டு கதவை தட்டி நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு என்ன உதவினாலும் செஞ்சு கொடுப்பாங்க என்பதை எடுத்து சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.